காலபுருஷ சக்கரத்தில் மூணாவது ராசியாக வலம் வரக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மிதுனம் அப்படின்னாவே எல்லார்கிட்டேயும் ஈஸியாக பழகக்கூடிய இனிய சுபாவம் கொண்டவங்க. அதே போல் எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்குறதுக்கு முன்னாடியும் செய்யறதுக்கு முன்னாடியும் பல விதங்களில் யோசிப்பீங்க. தெய்வ சிந்தனை கொண்டவங்க, பெற்றோர்களை பெரியோர்களை மதிக்க தெரிஞ்சவங்க. இது எல்லாத்துக்கும் மேலே புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால உங்களுடைய புத்தி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, ஒரு கை பார்த்துடலாங்கிற மாதிரி தான் மனசு தளராமல் வெற்றி பெறக்கூடியவங்க. மற்றவங்க எல்லாம் ரொம்ப கடினமான முயற்சி செய்ய முடியாத காரியத்தை கூட, ரொம்ப எஃபர்ட் போட்டு முடிக்க முடியாத காரியத்தை கூட இவங்க தன்னோட அனுபவ அறிவாலேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிப்பாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே மிதுனத்தை உயர்வாக பேசலாங்க. 12 ராசிலேயே ரொம்ப உயர்வான ராசின்னு நீங்கள் அடையாளப்படுத்தலாம். காரணம், புதன் பகவானை அதிபதியாக கொண்டதுனால ரொம்ப புத்திசாலிங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு யாருக்குமே தலை வணங்காமல் உண்மையை உரைக்க சொல்லக்கூடியவங்க. எவ்வளவு பெரிய ஆளாக வேணால் இருக்கட்டுங்க, ஏன்பா இவ்வளவு பெரிய ஆள் வர்றாங்க, அவ்வளவு பெரிய பணக்காரங்க வர்றாங்க, அப்படி இப்படின்னு யார் வேணால் வரட்டும், யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. உண்மை இருக்கா அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதே போல் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதில் நல்லது எது கெட்டது எதுன்னு அலசி ஆராய்ஞ்சு செயல்படக்கூடியவங்க. அடடா சூப்பர்மா, மிதுன ராசிக்காரங்க எல்லாம் பெருசாக வளர்ச்சியில் இருப்பாங்களா, நல்ல அதிகாரத்தில் இருப்பாங்களா, நல்ல பணக்காரங்களாக இருக்காங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சாரிங்க, அப்படி கிடையாது. உண்மையாக இருக்கிறவங்க என்றைக்குங்க உயர்ந்திருக்காங்க, அது உங்களுக்கே தெரியாதா? நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க, நீதிக்கும் நேர்மைக்கும் மட்டும் தலைவணங்கக்கூடியவங்க என்னைக்கு தான் தலை நிமிர்ந்து இருக்காங்க. உண்மைதாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா மிதுன ராசிக்காரங்களே கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவிடுங்க. இந்த உண்மை நேர்மை தான் நம்மளை தூக்கி இன்ன வரைக்கும் அடி பாதாளத்துக்கு கொண்டுட்டு போய் சேர்த்துட்ருக்கு. கொஞ்சம் அடி நகர ஆரம்பித்தா கூட சறுக்குன்னு போய் திரும்பவும் வந்துட்டு பொத்துன்னு இன்னும் கொஞ்சம் கீழே அடிப்பாதாளத்தில் தான் போயிட்டு இருக்கும். இன்றைக்கி பொய்க்கு பித்தலாட்டத்துக்கு தான் மதிப்பெல்லாம் அதிகம், மரியாதை அதிகம். அதுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுதுங்க. நமக்கெல்லாம் யார் கொடுக்குறா, யார் செய்கிறா? எல்லாத்துக்கும் மேலே என்கிட்ட யாராவது உதவின்னு கேட்டாலும் என்னால் மறுக்கவே முடியல. என்னால் முடிஞ்ச உதவிகளை 10 பேர்கிட்ட பிச்சை எடுத்தாவது நான் செஞ்சு கொடுக்குறேன். ஆனால் அந்த நன்றியை வாங்கிட்டு போகிறவங்க, என்னால் வாழக்கூடியவங்க, என்னால் அவங்க வாழ்க்கைக்கு வெளிச்சம் இருந்துமே கூட என்னை ஒரு புழு பூச்சியை மதிக்கிற அளவுக்கு கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. மதிக்காட்டி பரவாயில்ல, மதிக்காமல் இருந்தால் பரவாயில்ல. இப்போ எங்களால் அவங்க வளர்ந்து நிற்கிறாங்க, ஆனால் எங்களை ஏளனமாக பேசுகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க.
அவமானப்படுத்துகிறாங்க. மிதுன ராசியுடைய வாழ்க்கை நிலை இன்னைக்கு வரைக்கும் இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட நிலையிலையுமே யாருக்குமே அட போடா என்னால் பொழைச்சவன் தானே அப்படின்னு ஒரு வார்த்தை கூட இவங்க அவங்கள எதிர்த்து பேசணும் கிடையாது. உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், போயிட்டே இரு, நானும் உன்ன மாதிரி பேச ஆரம்பிச்சேன்னா அப்புறம் உனக்கும் எனக்கும் தகுதி தராதரம் வேறுபட்டு போயிரும்னு சொல்கிற மாதிரி மிதுனம் என்றைக்குமே ஒரே மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. அந்த உன்னதமான மனசுக்கு உயர்வை தரணும்னு அந்த தெய்வங்களாக முடிவு பண்ணியிருக்கு. போதும்பா, ஸ்டாப் பண்ணுங்க. இனி வந்து மிதுனத்தை யாருமே சோதிக்காதீங்க, அவங்க சோதனை எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லது பண்ணி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு உறவு உங்கள் வாழ்க்கையே மாற்ற போகுதுங்க. மிதுன ராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க. மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு கட்டாயம் இந்த வாழ்க்கையில் நடக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடந்தே தீருங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை திறம்பட செஞ்சு முடித்து வெற்றி கொள்வீங்க. தலைப்பை பார்த்துருப்பீங்க, மறுபிறவி எடுக்க போகும் மிதுனம் அப்படின்னு. அதை தாங்க இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அது யார் அந்த ஒரு விஷயம், அது என்ன மறுபிறவி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நவ கிரகங்கள்லேயே சுப கிரகமான மங்கள கிரகம் தனக்காரகன். தனக்காரகன் இப்படி பேரெடுத்த குரு பகவான் தாங்க அந்த ஒரு நபர் உங்களுக்கு உன்னதத்தை ஏற்படுத்த போகிறாரு. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்கள் ராசியில் வந்து அமரக்கூடிய குருவினால் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஜென்ம குருவாக உங்களுக்கு வர்றாருங்க. பதட்டமடைய வேண்டாம். குரு பகவானினுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு பலன்களை சாதகமாக தான் கொடுக்க போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதற்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள்லாம் சாதகமாக அமையுங்க. அரசாங்கத்தால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். பொறுப்புகளும் சரி, வேலை சுமையும் சரி கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மிதுன ராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, யாருக்குமே வாக்குறுதி கொடுக்கவே கூடாதுங்க. போதும், எல்லாருக்கும் வாக்குறுதி கொடுத்து வாழ்க்கையில் இழந்தது எல்லாமே போதுங்க. திரும்பவும் சொல்கிறேன், உங்களை நெத்தி பொட்டில் ஒரு கொட்டு வச்சுட்டு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு நான் உங்களுக்கு அதை செஞ்சு தரேன், நான் வர்றேன், அதை பண்ணுறேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அது உங்களுக்கு ஆபத்து. இன்றைக்குமே என்றைக்குமே அது உங்களுக்கு ஆபத்தாக தான் முடியுதுன்னு சொல்லிட்டு கூட செஞ்சு கொடுத்துருங்க. ஆனால் முடியும்னு சொல்லி நின்னீங்கன்னா அது உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்ட ஆப்புன்னே சொல்லி முடிக்கலாங்க. நீங்கள் சொல்லாமல் செஞ்சு கொடுங்க, தப்பில்லை. சொல்லிட்டு வாக்குறுதி மாதிரி கொடுத்துட்டு செஞ்சு கொடுக்காதீங்க. இப்போது ஜென்ம குருவுனால வீட்டில் கொஞ்சம் சிரமம், மனசுக்குள்ளே சலிப்பு வரும், சோர்வு வரும், முன்கோபம் வரும், இப்படி எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் அது வந்தாலும் நீங்கிடுங்க. அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான் யாருங்க? தனக்காரகன், பணத்துக்கு முக்கியமான கிரகம். தனம் பணம் ஒருத்தருக்கு வந்து நல்லா இருக்குன்னா குரு வந்து நல்லா இருக்குங்க.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலைக்கு தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு அவர் வந்திருக்காரு. ஜென்ம குரு அப்படின்னாவே பயப்பட வேணாங்க. உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை, குபேர யோகத்தை தான் இவர் வந்து கொடுக்க போகிறாரு. அது என்ன ஏதுங்கிறத இப்போ நான் சுருக்கமாக சொல்கிறேங்க. மிதுன ராசிக்காரருக்கு வந்து இப்போ குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் எந்த முயற்சிகள் எடுத்தாலுமே வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்ற வளர்ச்சியை பெற முடியும். சாதாரணமாக நீங்கள் தொடங்கக்கூடிய வியாபாரம் கூட மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், திடீர் திருப்பத்தை கொடுத்து முன்னேற்றத்தை அடைய செய்யுது குரு பகவானுங்க. இப்போ சொல்லுவாங்க, இந்த ஜென்ம குரு உங்களுக்கு எங்கெங்கே பாதிப்பை ஏற்படுத்தினாரு. இப்போ இன்னும் தெளிவான விளக்கத்தை சொல்கிறேங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூருக்கு போகணும், இதன் மூலம் உங்களுக்கு சுப செய்திகள்லாம் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நஷ்டமே வராதுங்க. குரு பகவான் உங்களுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பெறுவாருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் வழியிலையும் உங்களுக்கு பூர்வீக சொத்தால் ஆதாயம் இருக்குங்க. மகனுக்கோ மகளுக்கோ கல்யாண வரன் கூடி வரும். அதே போல் குரு பகவான் 7ஆம் வீட்டையும் பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகுங்க. வீட்டில் தாமதமாக தடைப்பட்ட சுக நிகழ்ச்சிகள் எல்லாமே இனி கோலாகலமாக நடக்க போகுதுங்க. மறைந்து கிடந்த திறமைகள் நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கான நேர காலமும் இப்போ வந்துருச்சுங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு பாக்கிய வீடான 9ஆம் வீட்லேயும் குருவினோட பார்வை வந்து விழுறதுனால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணம் உங்கள் கைக்கு வரப்போகுது. சொந்த பந்தங்கள் கிட்டேயே ஏதாவது ஒரு தொழிலையோ அந்த பணம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக அரசியல்வாதிகளுக்கும் சூப்பராக இருக்குங்க. நிறைய இதில் கோஷ்டி பூசலில் சிக்காமல் பார்த்துக்கோங்க. நமக்கு அது வந்து செட் ஆகாது. குரு பகவானினோட நட்சத்திர சஞ்சாரம் காரணமாக அலைச்சல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் ஆதாயத்துக்குரிய செவ்வாயின் நட்சத்திரத்தில் குரு பகவான் போகிறதுனால சுப செலவுகள் தாங்க இருக்கும், அதுவும் அதிகமாகுங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு உயர்வான நிலைக்கு போகிறாங்க, ஒரு கலெக்டர் ஆகுறாங்க, எடுத்தனோடனே கலெக்டர் ஆக முடியுமா? எத்தனை எக்ஸாம்ஸ் இருக்குது? அந்த மாதிரி தான் பழக்கப்பட்ட தேர்வு தொழில்களுக்கு அப்புறமா பாஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்போ அந்த கஷ்டங்கிறது தான் இனிமையான வெற்றிக்கு காரணமாக இருக்குங்க. அப்படி தாங்க இந்த காலகட்டத்தில் மிதுனம் ஏதாவது கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கஷ்டம் வந்து உங்களுக்கு இஷ்டமாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறத மனசில் எழுதி வச்சுக்கோங்க. அட போமா, நீ சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே கிடப்ப, இது வரைக்கும் மிதுனத்துக்கு என்னதான் நடந்திருக்கு, என்னங்க நடக்கலை, இது நாள் வரைக்கும் கஷ்டம் வந்திருக்கு, ஆனால் அதுலேருந்து வெளியில் வந்திருக்கீங்கல்ல, உங்களை சார்ந்து நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்கல்ல, இப்போ வரைக்கும் மற்றவங்களுக்கு சிம்ம சொப்பனமாக கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. 1000 பிரச்சனை இருக்கட்டுங்க, 1000 கஷ்டங்கள் இருக்கட்டுங்க, ஒருத்தனாச்சும் உங்களை கை கட்டி நீங்கள் யார்கிட்டயாவது நின்றுருக்கீங்களா? நீங்கள் கை நீட்டி யாராவது உங்ககிட்ட பேச முடியுமா? இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? கடவுள் உங்களுக்கு துணை நிற்கிறாரு, கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக நிற்கிது, புரியுங்களா?
மற்றவங்க செய்கிற தப்பு மிதுனம் சொன்னால் அது தப்பு. மற்றவங்களால் வாழ்க்கையை வந்துட்டு காலம் போன போக்கில் தள்ள முடியுமே தவிர்த்து புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அந்த காலத்தையே வந்து மாற்றி அமைக்க முடியும். ஏன்னா உங்களுடைய அதிபதியுடைய பவர் அந்த மாதிரி. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா குரு பகவானால் தந்தையாருடனான மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்குதுங்க. சேமிப்புகள் கரையுதேன்னு வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் எப்படி சேமிக்கலாங்கிற அளவுக்கு யோசிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பணவரவு வந்துட்டே இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் மிதுனம் வந்துட்டு இன்னொரு விஷயத்தை செய்யக்கூடாது. பண விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குங்க. மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் பெற்று வாழ்க வளமுடன்.